அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் வயலில் பயன்படுத்தக்கூடிய முதல் களைக்கொல்லியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த களைக்கொல்லியை நடவு முறைக்கு பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் நேரடி விதைப்புக்கு பயன்படுத்தலாம். நடவு முறைக்கு இந்த களைக்கொல்லியை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அதே நேரத்தில் நேரடி விதைப்புக்கு இந்த களைக்கொல்லியை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது எந்தெந்த களைகள்லாம் கட்டுப்படுத்தும், முக்கியமாக இந்த களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நடவு முறையாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நேரடி விதைப்பாக இருந்தாலும் சரி, இந்த களைக்கொல்லியை கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தியிருப்போம். அதுதான் இந்த பேயர் கம்பெனியில் வரக்கூடிய கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி. இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது ட்ரைஃபோமேனி 20%, ஈத்தோசி சல்ஃபூரான் 10%, வெட்டபுள் கிரானம்ஸ் டைப்பில் இருக்குது. இந்த களைக்கொல்லி வந்து ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு. அதாவது இந்த களைக்கொல்லி வந்து களைகளை மட்டும்தான் கட்டுப்படுத்தும், பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை களைகள் முளைக்கிறதுக்கு முன்பும் களைகள் முளைத்த பின்பும் கூட பயன்படுத்தலாம். கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி எந்தெந்த களைகள்லாம் கட்டுப்படுத்தணும்னு பார்க்கும்போது புல்வகை களைகளை கட்டுப்படுத்தும், கோரை வகை களைகளை கட்டுப்படுத்தும், அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்தும். புல்வகை களைகளில் எந்தெந்த களைகளை கட்டுப்படுத்தணும்னு பார்க்கும்போது குதிரவாளி புல்லை கட்டுப்படுத்தும், வரசனாம்புல் களைகளை கட்டுப்படுத்தும். இதுவே எந்தெந்த கோரை வகை களைகள்லாம் கட்டுப்படுத்தணும்னு பார்க்கும்போது பூங்கோரை கட்டுப்படுத்தும், ஊசிக்கோரை கட்டுப்படுத்தும், தட்டுக்கோரை கட்டுப்படுத்தும், வடக்கோரை கட்டுப்படுத்தும். அடுத்ததாக அகன்ற இலை களைகளில் ஆறாங்கீரை, கரிசலாங்கண்ணி கீரையெல்லாம் நல்லாவே கட்டுப்படுத்தி கொடுக்கும். இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை நெல் பயிரை தவிர்த்து மற்ற ஏதாவது ஒரு பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது மற்ற எந்த பயிருக்குமே இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை பயன்படுத்தக்கூடாது. இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி நெற்பயிரில் வரக்கூடிய களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட களைக்கொல்லி. இதை மற்ற எந்த பயிர்களுக்குமே பயன்படுத்தக்கூடாது. கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை நடவு வயல் மற்றும் நேரடி விதைப்புக்கு பயன்படுத்தலாம். நடவு வயலுக்கு இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இந்த களைக்கொல்லியை நடவு நட்டு 3லேருந்து 8 நாளுக்குள்ளே பயன்படுத்தணும். ஒரு ஏக்கருக்கு 45 கிராம் பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 45 கிராம் களைக்கொல்லியை மணல் இல்லாட்டி யூரியா கூட கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது பரவலாக தண்ணி வைங்க. நம்ம பயன்படுத்தினதுலேருந்து 5லேருந்து 7 நாளைக்கு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த களைக்கொல்லி நல்லாவே வேலை செய்யும். இதுவே நேரடி விதைப்புக்கு இந்த களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 7லேருந்து 12 நாளில் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு 60 கிராம் வரைக்கும் இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி மார்க்கெட்டில் என்னென்ன பேக்கிங்கில் கிடைக்குதுன்னு பார்க்கும்போது 45 கிராமில் கிடைக்கிது, 60 கிராமில் கிடைக்கிது, 90 கிராமில் கிடைக்கிது. இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியோட விலைன்னு பார்க்கும்போது 45 கிராம் வந்து 650 ரூபாயிலேருந்து 750 ரூபா வரைக்கும் வரும். சில விவசாயிகள் கேட்குறீங்க, இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை யூரியா மற்றும் மணல் குழம்பு மட்டும் தான் கலக்கணுமா, மற்ற எந்த உரத்து கூடயும் கலக்கக்கூடாதான்ட்டு. இந்த கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லியை ஒரு ஏக்கருக்கு நம்ம 45 கிராம் பயன்படுத்துகிறோம். இந்த 45 கிராமை நம்ம பரவலாக எல்லா இடத்துக்கும் நம்மளாட்டி பரவலாக நம்ம போட முடியாது.
அதனால தான் நம்ம யூரியா மற்றும் மணல் கூட இந்த council active களைக்கொல்லியை கலந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்படி இந்த களைக்கொல்லியை யூரியா மற்றும் மணல் கூட கலந்து பயன்படுத்தும் போது தான் ஒரு ஏக்கரில் உள்ள அனைத்து பகுதிகளுக்குமே இந்த களைக்கொல்லி போய் சேரும். அப்படி போணுச்சுன்னா மட்டும்தான் களைகள் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதனால தான் இந்த களைக்கொல்லியை யூரியா மற்றும் மணல் கூட கலந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த களைக்கொல்லியை மற்ற எந்த உரத்து கூட வேணால் கலந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த வீடியோவில் நெல் வயலுக்கு பயன்படுத்தக்கூடிய முதல் களைக்கொல்லியை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.